சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது இறைவார்த்தை பதினைந்து. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு யார் உங்களை மறந்தாலும், பெற்றெடுத்த தாய் மறந்தாலும், வளர்த்த தகப்பன் மறந்தாலும், ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை என்று அவர் இன்றைக்கு கூறுகின்றார். நீங்கள் நம்பினவர்கள் உங்களை மறந்து போனாலும், நீங்கள் நேசித்தவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தி இருந்தாலும், உங்களை வேண்டாம் என்று பலர் ஒதுக்கி வைத்திருந்தாலும், ஆண்டவர் மட்டும் எப்போதும் நீங்கள் வேண்டும் என்று அவர் உங்கள் மீது பிரியமாயிருக்கின்றார். நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என்று இந்த வாக்கை கொடுக்கின்றார். நம் மீது எத்தனை அன்பு கொண்ட தேவன் இன்றைக்கு அவருடைய அன்பை இப்படியாய் வெளிப்படுத்துகின்றார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். அவருடைய அன்பே நிலையானது. ஆமேன். God bless you.